Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு சமைக்க போகிறது கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல். கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் அதை நம்ம பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி இரண்டு கப் எடுக்கணும். அதை வந்து தண்ணியில் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கால் கப் பாசிப்பருப்பை வந்து அதே அரிசியில் போட்டு ஒரு வாட்டி கழுவி திருப்பி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். அப்புறம் வேணும் நாட்டு சர்க்கரை ஒன்றுலேருந்து ஒன்றரை கப், முந்திரியும் திராட்சையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கப், நெய் அரை கப், ஏலக்காய் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன், பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு தான் எடுக்கணும், பால் ஒரு அரை கப், உப்பு ஒரு சிட்டிகை ஒன் பை ஃபோர் டீஸ்பூன். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைய இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, க்ளூட்டன் ஃப்ரீ கூட. இப்போ அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுட்டோம். எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து அதே அரிசியில் போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் அதை வந்து குக்கரில் வேக வைக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும். ஏன்னா இந்த அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. கையில் எடுத்து பார்த்தா நல்லா மேஷ் ஆகுது. இப்போ இந்த சாதத்தை கொஞ்சம் மத்தால் நல்லா கடையணும். ஏன்னா இந்த அரிசி இந்த சாதம் வந்து கொட்டை கொட்டையாக இருக்கும். பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் மேஷ் ஆனால் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் கடாயை வைக்கணும். கேஸை ஆன் பண்ணணும். நெய் ஊற்றணும் கடாயில். நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் முந்திரியும் திராட்சையும் அதில் போடணும். முந்திரி பொன்னிறமாக வறுக்கணும். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி போகும், அது வரைக்கும் வறுக்கணும். இதை பாருங்கள், முந்திரி வறுப்பட்டுச்சு, திராட்சை நல்லா உப்பி வந்துச்சு. இப்போ மேஷ் பண்ண அந்த சாதத்தை அதில் போடணும். கொஞ்சம் பால் போடணும். பால் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும்.
பால் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து கேஸை ஆஃப் பண்ணேன். பால் போட்டதுக்கப்புறம் திருப்பி ஆன் பண்ணி விட்டேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுறோம், உப்பு கொஞ்சம் போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போடுறோம். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெள்ளை தண்ணி பண்ணணும். வெள்ளை தண்ணி கொஞ்சம் திக்காக பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணியை அந்த சாதத்தில் போடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு மனசு ரொம்ப தூண்டுது. எனக்கு கொஞ்சம் நெய் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுறேன். லாஸ்ட்டில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் எடுத்து கொஞ்சம் கையாலே மேஷ் பண்ணிங்கன்னா பவுடர் ஆகும். அதை அதில் போடுறோம். இது போட்டால் கோயில் பிரசாதம் மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிடணும். கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் ரெடி. நல்லா சுட சுட ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணலாம். வீட்டில் வெறும் சர்க்கரை பொங்கல் பச்சரிசியால் செய்கிறத விட்டு கருப்பு கவுனி அரிசியில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. Do please like, share, subscribe and comment. Bell ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் என்னோடய புது புது எம்மி ரெசிபீஸ்க்காக. பாய், நன்றி, வணக்கம்.